நான் திரும்ப திரும்ப மக்களுக்கு சொல்கிறது, கோயிலை விட புனிதமான இடம் எதுன்னா சுடுகாடு தான். காசியில் போனால் கர்மம் தீரும், கர்ம வினை தீரும், மோட்சம் கிடைக்கிறது இங்கே வரணும், வேறு வழி இல்லை. அப்போ அந்த மோட்சத்துடைய காலபைரவர் எங்கே இருக்காரு? சிவனுக்கு ரொம்ப கஷ்டம் வருதா? இவரே எலிஜிபிள் பர்சன். உனக்கு கஷ்டமே ரொம்ப ஜாலியாக போயிடுச்சுன்னா நீ இன்னும் அந்த எல்லைக்குள்ளே வரலாம் அர்த்தம். இந்த 14 கிலோமீட்டர்லையும் இல்லாத தெய்வங்களே கிடையாது. ஒட்டு மொத்தமாக ஒவ்வொருத்தரும் ஒருத்தர் உட்காந்துருக்காங்க. நீங்கள் வழியில் போகும்போதெல்லாம் சிவன் ஆலயம்னா அங்கே ஜீவன் சமாதி அப்படின்னு ஒன்று இருக்கும். இது ஒரு பொது நியதி. 100% அமானுஷ்யம் நடக்கக்கூடிய பூமி இந்த அண்ணாமலையார் பூமி. நான் இடைக்காடா சித்தர் வந்து அப்பயே சாபம் விட்டாராம். உள்ளூர் மக்களை நீங்கள் எல்லாம் ரொம்ப கொடுமைப்படுத்திட்டீங்க அந்த காலத்தில். என்ன இந்த ஊரில் பிறந்த மக்களுக்கு வந்து சுபிட்சங்கள் அதிகமாக கிடைக்காதுன்னு அவர் விட்ட சாபம்னு சொல்லிட்டு இன்றளவும் நம்பப்படுற விஷயம்.
IraiThedi நேர்களுக்கு வணக்கம். இறையை தேடும் பயணத்தின் போது நாங்கள் வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டு எங்களோட IraiThedi டீம் திருவண்ணாமலை வந்திருக்கோம். திருவண்ணாமலை அப்படின்னு சொல்லும்போது அண்ணாமலையார் நினைவுக்கு வருவாங்க. அதே மாதிரி பௌர்ணமி கிரிவலம் நினைவுக்கு வரும். ஸோ இதை வந்து இது சார்ந்த நம்பிக்கைகள் நமக்கு நிறையா இருக்குது. அந்த நம்பிக்கையை சார்ந்த கேள்விகள் நம்மிடையே நிறைய இருக்குது. ஸோ இதை பற்றி நம்ம ஒரு நல்ல விளக்கம் தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போது நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் பாலாறு சுவாமிகள், அவரை தான் சந்திக்க போகிறோம். வாங்க, அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
திருவண்ணாமலை வந்து சிவனுக்கு மட்டும் இல்லை முருகனுக்கும் உண்டான ஒரு இடம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. காசியை பொறுத்த வரைக்கும் பைரவரை வழிபடுற ஒரு இடமா இருந்தது. அதுக்கு அடுத்ததாக இப்போ திருவண்ணாமலை மீது மக்களுக்கு அதிக நம்பிக்கை உண்டாகி இருக்கு.
இல்லை, அப்படி கிடையாதுங்க. காசிக்கு இணையான ஸ்தலம் தான் இந்த ஸ்தலமும். சிவன் காலபைரவர் தானே. இங்கே கிரிவல பாதையில் வரும்போது பார்த்தீங்கன்னா எல்லா தெய்வங்களும் கனெக்ட் ஆகும். அதில் முக்கியமான தெய்வம்னா சுடுகாடு இருக்கும். சுடுகாடு தான் பைரவர் வசிக்கிற இடம். அபரிதமான சக்தி உண்டு. நான் திரும்ப திரும்ப மக்களுக்கு சொல்கிறது, கோயிலை விட புனிதமான இடம் எதுன்னா சுடுகாடு தான். சுடுகாடு மிக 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 புனிதமான இடம். கால பைரவர் அங்கே இருக்கார். காளி வாசம் செய்யக்கூடிய இடம். அப்போது அங்கிருந்து இங்கே வரான் சித்தர் மகான்கள். எதுக்கு? மோட்சத்தை அடையிறதுக்கு. காசியில் போனால் கர்மம் தீரும், கர்ம வினை தீரும், மோட்சம் கிடைக்கிறது இங்கே வரணும், வேறு வழி இல்லை. அப்போ அந்த மோட்சத்துடைய காலபைரவர் எங்கே இருக்கார்? இதே அண்ணாமலையார் அடி அண்ணாமலை பக்கத்தில் உங்களுக்கு வர வழியிலே இருக்கார். சுடுகாடு இருக்குது. அங்கே வந்து காலபைரவருடைய விஷயம் விளையாடுறது ரொம்ப சிறப்பாக நடைபெறும். ஒன்றும் பண்ண தேவையில்லை. நீங்கள் அந்த திருவிழா பாதையில் வரும்போது நீங்கள் நின்று ஒரு முறை அவங்கள வணங்கிட்டு ஒரு கற்பூரம் கொடுத்துட்டு மனசார உங்கள் முன்னோர் நினச்சிருந்தாவே பாதி விஷயம் நடந்துடும். ஏன்னா அந்த இடத்துல ஸ்பெசிஃபிக்காக அந்த அந்த ருத்ர தாண்டவம்னு சொல்லுவாங்கல்ல, காலபைரவருடைய உக்கிரத்தன்மை நீங்கள் அந்த இடத்துல நின்று பார்த்தீங்கன்னா உணர முடியும். நீங்கள் கடந்து போகும்போது தெரியாது. அந்த இடத்துல அமைதியாக உட்காந்துட்டிங்கன்னா அந்த ஃபீல் பண்ண முடியுமான்னா நிச்சயமாக ஃபீல் பண்ண முடியும். கால பைரவர் அவர் எப்படி, அவர் சக்தியை பற்றி நம்ம எப்படி சொல்ல முடியும்? அவ்வளோ ஒரு சக்தி. அப்போது சனி பகவான் ஆக்டிவேஷன் ஆகிடுவார். கிரக ரீதியாக நான் சொல்ல போனால் சனி பகவான் ஆக்டிவேஷன் ஆகிடுவார். அப்போ ஒருத்தர் ஜாதகத்தில் சனி பகவானுடைய பிரச்சனையாக இருக்கா, அப்போ அந்த காலபைரவருடைய தரிசனம் பார்க்கும்போது சனி பகவானுடைய தாக்கம் குறையுமான்னா குறையும். இப்படி இங்கே ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு விஷயம் இருக்குது. வரும்போது ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்கும், அட்டகாசமான ஒரு கோயில், அபரிதமான கோயில், அவ்வளோ அருமையாக ஒரு தெய்வங்கள் இருக்கும். அதை தாண்டி இந்த திருவண்ணாமலையில் இந்த பைரவர் இங்கே தான் இருக்கார் அப்படின்றது நிறைய இடத்துல நிரூபிக்கிறதுக்கு ஒரு தன்மை இருக்குது. 14 கிலோமீட்டருக்குள்ள பைரவ பெருமான் நிறைய இடத்துல இருப்பார், காலபைரவர் இருப்பார், நடமாடும் தெய்வங்களாக நிறைய பேர் இருப்பாங்க. அது வந்து எப்படி சொல்கிறதுன்னா நிறைய சூட்சமங்கள் நிறைந்த பகுதி இது. ஒன்லைனில் சொல்லப்போனால் இதை வந்து ஒரு சில இடங்களை பொதுவெளியில் சொல்லக்கூடாது, அது தவறு. ஏன்னா மக்கள் வந்து ஒரு ஆர்வத்தில் வருவாங்க. ஒரு இடத்த நம்ம சொல்கிறது காரணமே நம்ம இந்த இடத்துல போனால் தீர்வு கிடைக்காதா அப்படின்ற ஒரு விஷயத்தை நோக்கி தான் மக்கள் வருவாங்க. யாரும் தவறு சொல்ல முடியாது. ஆனாலும் ஒரு சில விஷயத்தை தனிப்பட்ட முறையில் அனுபவிக்க தான் சிறந்தது. அப்போ உங்களுக்கு தனிப்பட்ட அனுபவம் வேண்டும் என்றால் நிச்சயமாக இங்கே கொஞ்ச நாள் பயணம் பண்ணும்போது, தொடர்ந்து இந்த திருவண்ணாமலை தங்கியிருந்து பயணம் பண்ணும்போது உங்களுக்கு அது கிடைக்குமான்னா 500% கிடைத்தே தீரும். அந்த கிடைக்கிறதுக்கான ஒரு சூழலை உருவாக்கி தர்றதும் அந்த கால பைரவர் தான். அவருக்கு நிறைய இருக்கார், நம்ம கண்ணார பார்க்குறோம். நம்ம அதெல்லாம் திரும்ப சொல்கிறோம் மக்களுக்கு, ஐயா இங்கே நாய்களாக சித்தர்கள் இருப்பாங்க, வண்ணத்து பூச்சியாக இருப்பாங்க, நிறைய வித்தியாச வித்தியாசமாக இருப்பாங்க. யாரையும் ஒதுக்கி விடாதீங்க, உங்களால் முடிஞ்ச உதவி அங்கே செய்வீங்க. அங்கே ஒரு சன்னியாசி படுத்துன்னு உங்கள் கையால் காசு வாங்கி எதாவது பண்ணி உதவி கொடுங்க, கடன் வாங்கி செய்யாதீங்க. ஒருத்தர் ரொம்ப வளமாக சூப்பராக உக்காந்துருக்காரு, அவர் இருக்க மாட்டாருன்னு நினைக்காதீங்க. உங்களை எந்த ரூபத்துக்கு அளவனும் உங்களை ஆட்படுத்தி உங்களை வந்து, அதாவது சிவபெருமான் வந்து எப்பவுமே ரொம்ப சோதிக்கிற தெய்வம். பொதுவாகவே இந்த காலபைரவர், சிவன் இவனெல்லாம் வழிபடும் போது உங்களுக்கு பிரச்சனை அதிகமாக வரும்.
அதிகமாக வரம் கொடுக்குறவங்களும் அவர்
அவங்க தான். ஏன்னா உங்களை செதுக்கி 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 ஒரு அது ஒரு ஒரு எலிஜிபிலிட்டி கொண்டு குவாலிட்டி ஆமாம் வந்து கொண்டு வரும். அப்போ சிவனை வழிபடும் போது பிரச்சனை இருக்குமானா கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். எல்லாமே சொல்லுவாங்க, அம்மா நானும் தொடர்ச்சியாக வரம்பான்னு. ஐயோ நீ இந்த நிலை வேறையா, இதெல்லாம் முற்றுத்து உன்னை அறுத்து உன்னை நல்ல ஒரு ஷேப் பண்ணி அவர் பாதத்தில் வந்து சேர்க்கறதுக்காக தான் இவ்வளோ கஷ்டத்தை உனக்கு கொடுக்குறாரு. முதல்ல அதை புரிஞ்சுங்க. உங்களுக்கு கஷ்டம் வருதுன்னா சிவனை கும்பிட கஷ்டம் வருதா, இவரே எலிஜிபிலிட்டி பர்சன். உனக்கு கஷ்டமே ரொம்ப ஜாலியாக போயிடுச்சுன்னா நீ இன்னும் அந்த எல்லைக்குள்ளே வரலாம் அர்த்தம். நிறைய கஷ்டம் வரும், ரொம்ப துன்பம் வரும், குடும்பத்தில் பிரச்சனை வரும். ஏன் அங்கே போகிற கேள்வி கேட்பாங்க, உனக்கு ஒரு வேலையே இல்லைன்னுவாங்க. இவ்வளோ பிரச்சனை வருதான்னா பரவாயில்ல, சிவன் பாரு நம்ம மேலே இருக்குது, நம்மளே இப்போ சோதிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்போது அவருடைய லிஸ்ட்டில் நம்ம வச்சுருக்காரு. அட்லீஸ்ட் சோதனைக்காக நம்மளை பயன்படுத்துறாருன்னு சந்தோஷப்படணும். அதனால் அவன் அருள் பெரிய அருள், அதை வந்து சொல்லி மாளாது. ஆனால் தயவு செஞ்சு மக்கள் வாங்க, எல்லா தெய்வத்தினுடைய அனுகிரகம் எல்லா கிரகத்தினுடைய அனுகிரகம் இந்த பூமியில் ரொம்ப கிடைக்குமான்னா நிச்சயமாக கிடைக்கும். அதுவும் குறிப்பாக நான் சொன்ன மாதிரி அந்த காலபைரவருடையும் முருகப்பெருமானும் ராகு பகவானதும் இந்த மாதிரி பரிபூர்ண அளவுக்கு இந்த பூமியில் கிடைக்குமான்னா கிடைத்தே தீரும். வந்து சுயமாக அந்த அனுபவத்தை உணர்ந்து பாருங்க, தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த சர்ப்பதோஷம், கால சர்ப்பத்தை பற்றி நிறைய பேர் பேசுவாங்க.
ஜாதகத்தில் லக்னத்தில் ராகுவோ கேதுவோ இருந்தால் அது நம்ம சர்ப்பதோஷம்னு சொல்லுவோம். இவங்களுக்கு வேறு மாதிரி விஷயம் நடக்கும். இந்த அமான விசேஷம்லாம் நடக்கும். அவங்களுக்கு அந்த அமானுஷ தொடர்பு, அமானுஷ ஈர்ப்பு, அதை பற்றி கற்றுக்கலான்ற ஒரு ஆர்வம், வீட்டில் அமானுஷம் நடக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள், கனவு வர்றது, இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஆமாம் இந்த மாதிரி அமைப்பில் ஒன்று நடக்கும். நாங்கள் அதை பரிகாரமாக என்ன சொல்லுவோம்னா திருவண்ணாமலைக்கு வாங்கன்னு சொல்லுவோம். ஏன்னா இடைக்காட ஜீவ சமாதியோட ராகுவனுடைய அம்சம் இடம். அப்போது நீங்கள் அந்த வழக்கமாக பௌர்ணமிக்கு வராமல் அமாவாசை நாளில் வந்தீங்கன்னா உங்களுக்கு தாக்கம் குறையுமானா குறையும். இந்த பூமியில் எல்லாத்துக்குமே கண்டுட்டு உண்டு இந்த ஊரில். இப்போ இன்னும் உங்களுக்கு இன்னும் எளிமையாக சொல்ல போனால், அந்த பிளாக் மேஜிக் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களது விட்டு விலகணும்னு சொன்னால், முதல்ல இந்த பூமி வரத்துக்கான அனுமதி உங்களுக்கு கிடைச்சாவே அது பாதி விஷயம் தீர்ந்து போனதாக அர்த்தம். அது பிளாக் மேஜிக் சொல்லலாம், செய்வினை கோளாறுன்னு சொல்லலாம், மாந்திரிக கோளாறுன்னு சொல்லலாம், ஏதோ ஒரு விஷயம் எக்ஸ்ஆர்ஒய் நெகட்டிவிட்டி ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னாவே நீங்கள் இந்த ஊருக்கு வந்தாவே பாதி குறைஞ்சி போய்டுனா குறைஞ்சி போயிடும்.
மனசு சார்ந்து ஏதாவது ஒரு நெகட்டிவ்.
அதை தாண்டி நீங்கள் கால பைரவரையும் அம்மாவையும் நிறைய காளி கோயில் இருக்குது வர வழியில் நீங்கள் கும்பிட்டீங்கன்னாவே இங்கே நம்ம ஸ்பெசிஃபிக்காக இடத்த சொல்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. இங்கே பிரச்சனை என்னென்னா, இந்த 14 கிலோமீட்டர்லேயும் இல்லாத தெய்வங்களே கிடையாது. ஒட்டு மொத்தமாக ஒவ்வொருத்தரும் ஒருத்தர் உட்காந்துருக்காங்க. நீங்கள் வழியில் போகும்போதெல்லாம் ஒவ்வொரு தெய்வமும் ஒவ்வொரு கிரகமும் உங்களுக்கு வழி கொடுத்து போய் நல்லபடியாக போயிட்டு வாங்க, நல்லபடியாக போகிற வாழ்த்தி அனுப்புது. ஆனால் நம்ம இவரை சொல்கிறதா அவளை சொல்கிறதான்னு தெரில. பிரச்சனை இருக்கா, அமானுஷ விஷயம் இருக்கா, அவசியம் வந்து ஒரு அமாவாசை நீங்கள் வந்து போங்க. அந்த காளி மாதா அங்கே இருக்காங்க, பைரவர் இருக்கார், கண்டிப்பாக உங்கள் பிரச்சனை தீர்த்து வைப்பார்னா கண்டிப்பாக தீர்த்து வைப்பார். இதுக்காக யாரையும் போய் நாடாதீங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், இந்த அண்ணாமலையார் அருணாச்சலர் பார்க்க வந்தால் 1 to 1 இருங்க. உங்களுக்கும் அவருக்கு மட்டும் தான் கனெக்டிவிட்டி. அங்கே காலபைரவர் இருக்காரா, நீங்கள் போய் பூஜை பண்ணுங்க. காளி இருக்காரா, நீங்கள் பூஜை பண்ணுங்க. முருகப்பெருமானை நீங்கள் பூஜை பண்ணுங்க. ஆஞ்சநேயர்காரா நீங்கள் பூஜை பண்ணுங்க. குபேரனுக்காரா நீங்கள் பூஜை பண்ணுங்க. 1 to 1 கனெக்டிவிட்டியாக இருங்க. யாரையுமே எந்த சூழ்நிலையும் நம்பாதீர்கள். நம்ம இதில் யாரும் கெட்டவன் சொல்ல வரல, ஆனால் உங்களுக்கு ஒரு பாண்டிங் ஏற்படட்டும். இறைவன்ன்றது அவருடைய ஒரு டிஎன்ஏ தான் நம்போம், அவர் இல்லாமல் நம்ம கிடையாது. எல்லா ஜீவராசிகளும் இறைவன் இருக்கார், பரிபூர்ணமாக இருக்கார், பறந்து விரிந்து கிடக்கார். அதனால் யாரையும் நம்பி எந்த விஷயம் செய்யாதீங்க. இந்த மண்ணுக்கு வாங்க, உங்களால் முடிஞ்ச உதவிகளை சாதுக்களுக்கு சன்னியாசி செஞ்சுட்டு போங்க. 1 to 1 தெய்வத்தோட கனெக்ட் ஆகுங்க. உங்கள் கையால் பரிகாரத்தை செய்யுங்க. அந்த அனுபவத்தை நீங்கள் பெறுங்க. யாரையுமே நம்பாதீங்க. உங்களை நீங்கள் நம்புங்க, சிவனை நம்புங்க, அதுக்கான விஷயத்தை செய்யுங்க. பலன் கிடைக்குமானா 100% கிடைத்தே தீரும்.
பொதுவான ஒரு சந்தேகம், அண்ணாமலையாருக்கும் இந்த உள்ளூர் மக்களுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு சொல்லுங்க. ஏன்னா எங்கெங்கிருந்தோ வராங்க.
இல்லை, அதுக்கு ஒரு சாபம் இருக்குது. ஏன்னா இடைக்காடா சித்தர் வந்து அப்பயே சாபம் விட்டாராம். ஏ உள்ளூர் மக்களை நீங்கள் எல்லாம் ரொம்ப கொடுமைப்படுத்திட்டீங்க அந்த காலத்தில், என்ன நீங்கள் சரியாக வந்து ஒத்துழைக்கல ஆளுன்னு சொல்லிட்டு ஒரு சாபம் விட்டதாக ஒரு தகவல் உண்டு. உண்மைதான் அது. இந்த ஊரில் பிறந்த மக்களுக்கு வந்து சுபிட்சங்கள் அதிகமாக கிடைக்காதுன்னு அவர் விட்ட சாபம்னு சொல்லிட்டு இன்றளவும் நம்பப்படுற விஷயம். அதே மாதிரி தான் ஒரு காலத்துல அந்த பூமி இருந்தது. ஏதோ இப்போ சிவன் கொஞ்சம் அருள் காமிச்சிருக்காரு, கொஞ்சம் மக்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அவருடைய சாபமும் இன்றைக்கும் மனசில் மக்கள் மனசில் இருக்குது. ஏன்னா அப்போது இடைக்காடர் தவம் பண்ண காலத்தில் இந்த பகுதியில் வந்த மக்கள் அவருக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் பண்ணி அந்த தவத்துக்கு ரொம்ப இடையூறு பண்ணதாக வரலாறு உண்டு. அதனால் அவர் மனம் நொந்து போய், நீ இப்படி பண்ணுறீங்களே நியாயமா, என்னை சோதிக்கிறீங்களே நியாயமான்னு சொல்லி நீங்களாம் நல்லா இருப்பீங்களான்னு சொல்லிட்டு ஒரு சில கருத்துக்களை சொன்னதாக தகவல் இன்றளவும் உண்டு. இருந்தாலும் அவருடைய ஜீவ சமாதி இந்த மண்ணில் தான் இருக்குது. சித்தர்கள் அந்த சமயத்தில் கோபமாக இருந்தாலும் கூட எல்லாத்தையும் கடந்தவங்க. இப்போ அந்த கோபமும் ஒரு காரணத்துக்காக தான் நடந்திருக்கும். அது அந்த காலத்தில் வாழ்ந்த மனிதனுடைய விஷயத்தினால அது நடந்திருக்கலாம். அல்ல அவங்க யாரும் சாபம் விடுற மக்கள் கிடையாது. இருந்த போதிலும் நன்மையான விஷயம் நடக்குது, மக்கள் அதை நம்புகிறாங்க. அந்த ஒரு பயம் இருக்குது. பயம்னா ஒரு ஒரு எது சொல்ற, ஆன்மீகம் சார்ந்த பயம். ஐயா சித்தர் இருக்கார், மகான் இருக்கார், நான் செஞ்ச தவறை தான் மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு இன்றளவும் அந்த மகானை வழிபட்டு தான் அதுக்கப்புறம் தீபம் ஏற்றி தான் அருணாசலேசர் வழிபடுறாங்க. அதை பற்றி யாரும் கவலைப்படாத, எந்த மகானும் அப்படி வந்து மக்களை வந்து கடுமையான துன்பத்துக்கு ஆளாக மாட்டாங்க. மக்கள் நல்லா இருக்கிறதுக்காக தான் கடும் தவம் புரிஞ்சு பல விஷயத்த மக்களுக்கு வெளியே சொன்னதே சித்தர்கள் மகான் தான். அவங்க சொன்ன விஷயத்தான் நம்ம இப்போ இந்த அளவுக்கு மக்களை சொல்லிட்டு வரோம்.
உங்களுக்காக தான் நான் ஒரு பயணத்தை நோக்கி போயிட்டு இருக்கேன், அதுக்கு நீங்க இடையூறா இருக்கீங்க.
அப்படி தான் அவங்க சொல்லி தான் ஃபீல் பண்ணார். இன்றைக்கி நம்ம பல விஷயம் தெரியுதுன்னா அது சித்தர்கள் மகான் தான் காரணம். ஆனால் அவங்கள வணங்கினா அவங்களுக்கு சுபிட்சம் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும்.
இடைக்காடர் சித்தரை பத்தி நீங்க ஒரு 2-3 முறை வந்து சொல்லியிருந்தீங்க. அவருக்கும் இந்த திருவண்ணாமலைக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்ன?
இல்லை, இங்கே வந்து ஏற்கனவே பல சித்தர்கள் மகான்கள் இருக்காங்க. ஸ்பெசிஃபிக்காக சொன்னால் அவருடைய ஜீவ சமாதி இங்கே இருக்கிறது நம்பப்படுது, மலை மேலே இருக்குதா நம்பப்படுது. அவர் இங்கே தவம் கடுமையான தவம் ஈசன் நோக்கி இருந்தாலும் பல வரத்துகளை வாங்கினார். நிறைய மருத்துவ விஷயங்களை கண்டுபிடிச்சார், நிறைய அமானுஷ விஷயங்களை கண்டுபிடிச்சி தீர்வு கொடுத்தாரு அன்றைய மக்களுக்கு. சிவனை நோக்கியே வாழ்ந்து சிவனை நோக்கியே தவம் இருந்து மோட்ச நிலை அடைஞ்சு அவருடைய ஜீவ சமாதி இங்கே இருக்குது. பிரச்சனை என்னன்னா அவர் ராகு பகவானுடைய அம்சம். நம்ம தான் திரும்ப சொல்கிறோம், ராகுக்கு எது பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த மண்ணுக்கு வந்து என்ன சரியாகும்னா அந்த அம்சத்தில் பிறந்து ஜீவ சமாதி அடைந்தவர் தான், முக்தி அடைஞ்சவர் தான் இடைக்காடா சித்தர். அவருடைய ஜீவ சமாதி இன்றளவும் இருக்கிறதுனால இது ஒரு புண்ணிய பூமி. பொதுவாகவே சிவன் ஆலயம் அப்படி இருந்ததுன்னா அங்கே ஒரு ஜீவ சமாதி இருக்கும். ஒரு ஜீவ சமாதி உருவாகினா மட்டும்தான் அந்த சிவன் கோயில் ஏற்படக்கூடிய தத்துவம். எப்பவுமே சிவன் ஆலயம்னா அங்கே ஜீவன் சமாதி அப்படின்னு ஒன்று இருக்கும். இது ஒரு பொது நியதி. நீங்கள் பெருமாள் கோயிலை எதிர்பார்க்க முடியாது. சிவன் கோயில்னா ஒரு சமாதி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குமான்னா சம்மந்தப்படுமானா சம்மந்தப்படும். அந்த மாதிரி இந்த மண்ணில் நம்ம சொல்லக்கூடியது ஒரு சித்தர் தான். பல ஆயிரக்கணக்கான சித்தர்கள், பெயர் தெரியாத சித்தர்லாம் இருக்காங்க. இப்போ இடைக்காட நம்ம சொல்கிறோம், ஒரு உண்மையான பேர் யாருக்கும் தெரியாது. எந்த சித்தருக்குமே உண்மையான பேர் தெரியாது. போகிற போக்கில் அங்கே வாழக்கூடிய மக்கள் வந்து அவர் வைக்கிற பேர் தான் தவிர்த்து எந்த சித்தருமே தன்னுடைய பேரை இங்கே வெளிப்படுத்த மாட்டாங்க. இப்போ ரமண மகரிஷியாக இருக்கட்டும், சேஷாத்ரி சுவாமிகளாக இருக்கட்டும், விசிறி சாமியாக இருக்கட்டும், அது அவங்களுக்குலாம் தெரியாது. ரமண மகரிஷி இந்த ஊரில் இருந்தவர், அவர் ரமண மகரிஷி நமக்கு தெரியும். அதை தாண்டி விசிறி சாமியாக இருக்கோ சேஷாத்ரி சாமிகளோ உண்மையான பேர்லாம் யாருக்குமே தெரியாது. அவங்க காலகாலமாக கடந்து இந்த ஊருக்கு வந்துட்டாங்க, இந்த சிவன் சரணாகதி அடைஞ்சிட்டாங்க, முக்திக்காக வந்து உட்காந்தாங்க, மோட்சம் அடையிறது ட்ரை பண்ணாங்க, தன்னை வெளிப்படுத்திக்கவே இல்லை, மக்களுக்கு பல நல்ல விஷயம் சொல்லிட்டு போனாங்க. ஆனால் இங்கே வாழக்கூடிய சித்தர்களுக்கு வந்து பேருன்றது ஒன்று கிடையாது. நம்மளா வைக்கிற பேர் தான்.
இப்போ இவர் மௌன சாமியார் இருப்பா, இவர் இந்த சாமியார், அந்த சாமியார், அவர் ஜட சாமியார், சட்டமணி சாமியார்னு சொல்லிட்டு அந்த ஊரில் பழக்க வழக்கத்தில் இருக்கக்கூடிய பேர் தானே தவிர்த்து ஒரிஜினல் பேர் யாருக்கும் தெரியாது. அவங்க வெளிப்படுத்திக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தான் அமானுஷ்யமாக இடைக்காடார் நிலையை அடைக்கிறதுக்காக நிறைய பேர் இங்கே தவம் இருக்கிறாங்க. உள்ளேயும் இருக்காங்க, வெளியே இருக்காங்க. அமானுஷ்ய வரிசையினுடைய மிகப்பெரிய பிறப்பிடமாக திருவண்ணாமலை அண்ணாமலைன்னா உண்மை. இது 1 to 1 தான் உணர முடியும். 100% அமானுஷ்யம் நடக்கக்கூடிய பூமி இந்த அண்ணாமலையார் பூமி. நிறைய நடக்குது. நம்ம அப்பப்போ ஒரு சில விஷயத்தை பார்க்குறோம். அந்த ஒரு சில சின்ன சின்ன விஷயமே நம்மளுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுது. சின்ன விஷயமே இன்னும் உள்ளே உள்ளே போனால் எவ்வளோ இருக்குன்னு தெரியாது. இருந்தாலும் அந்த அனுபவங்களை எங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும் நம்புகிறோம். இங்கே வர மக்களுக்கும் நிச்சயமாக கிடைத்தே தீரும். நம்பிக்கையோடு வாங்க, சிவன் உங்களை கைவிட மாட்டார்.
உண்மையாகவே நம்மளுடைய IraiThedi டீம் வந்து இறை தேடலில் பயணிச்சுட்டு இருக்கும்போது திருவண்ணாமலைக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம். திருவண்ணாமலைக்கு வந்து உங்களை சந்தித்து உங்கள் வாயாலே சிவனை பற்றியும் இந்த புண்ணிய பூமியை பற்றியும் தெரிஞ்சுக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி. நிறைய விஷயங்கள் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். சித்தர்கள் ஒரு காலத்தில் நம்ம பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு ஆதங்கம் இருக்குது, சித்தர்களை பார்க்க முடியல அப்படின்னு. அதுக்கும் சில காரணங்கள் நீங்கள் குறிப்பிட்டிருந்தீங்க. ரொம்ப உபயோகமாக இருந்தது. இன்னும் தொடர்ச்சியாக நிறைய விஷயங்கள் உங்ககிட்டேருந்து நாங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி.
நன்றி மேடம்.